இரா ஐயனார் அவர்கள்.
அன்புறவர்களே, இந்த இடத்தில் எண்ணற்ற தலைவர்கள் பேசியிருக்க கூடும், எண்ணற்ற கூட்டங்கள் நடந்திருக்க கூடும், எண்ணற்ற கருத்துக்களை இங்கே கூடியிருக்க மக்கள் கேட்டிருக்க கூடும். இங்கிருக்கும் கூடியிருக்க மக்கள் முதன்முறையாக நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்தை கேட்கிறீர்கள். அன்புறவர்களே, இந்த தயாநிதி மாறனை இந்த மத்திய சென்னையிலிருந்து விரட்டி அடிப்பதற்காக 2011ஆம் ஆண்டு இந்த SR Vijayakumar என்ற பக்கத்து தெருல இருக்காரு. அப்போது அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற அனைத்து வேட்பாளர்களும் ஆதரித்து நாம் தமிழ் பிள்ளைகள் நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் வேலை செய்தோம். SR Vijayakumar என்னும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து நாம் தமிழ் பிள்ளைகள் வீதி வீதியாக சென்று நாங்கள் ஓட்டு கேட்டோம். அங்க ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை துண்டறிக்கையாக கொடுத்து ஓட்டு கேட்டோம். நாங்கள் கேட்ட தேர்தல் பரப்புரையினால் SR Vijayakumar வெல்லப்பட்டார். வெல்லப்பட்ட விஜயகுமார் மக்களுக்காக நல்ல திட்டங்களை செய்தாரா? நம் மத்திய சென்னையில் மாற்றத்தை கொண்டு வந்தாரா? SR Vijayakumar சிறப்பாக செயல்பட்டிருந்தால் தயாநிதி மாறன் இந்த இடத்திற்கு வந்திருக்க மாட்டான். SR Vijayakumar சிறப்பாக செயல்பட்டிருந்தால் தயாநிதி மாறன் வந்திருக்க மாட்டான். ஆனால் அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, திமுக வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க. முதன் முறையாக இந்த நாம் தமிழ் பிள்ளைகள் உங்க களத்திலே நாம் நிற்கிறோம். 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இதே வேட்பாளர் உங்களின் எளிய மகன் கார்த்திகேயன் நிற்கும் போது கூட எங்களை நீங்கள் பொருட்படுத்தவில்லை. கூத்தாடி கமலஹாசன் செய்த தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மாபெரும் புரட்சி மாமாவனை செய்த தவிர அவன் செய்த நல்ல செயல் ஒண்ணு கூட கிடையாது. இருந்தாலும் அந்த மானம் கெட்டவனுக்கு நீங்க எல்லாரும் டார்ச் லைட்ல ஓட்ட போட்டு உங்க ஓட்டை வீணடிச்சீங்க. அந்த மானம் கெட்ட டார்ச் எடுப்பிட்ட கமலஹாசன் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா? டிவியை உடைச்சு போட்டு நாங்க கூட்டணி ஆட்சிக்கு போக மாட்டோம், நாங்க வந்து இந்த குடும்ப அரசியல் நாங்க செயல்பட மாட்டோம், ஏன் நீங்க யாருன்னா இந்த கட்சிக்குள்ள வந்து பணம் சம்பாதிக்கணும், எம்எல்ஏ எம்பியான கனவு இருந்ததுன்னா இந்த கதவு திறக்கப்படும், எல்லாம் வெளியே போக சொன்ன கமலஹாசன் பின்வழியாக அறிவாலயத்தில் ஓட்டு போட்டார். ஆனால் இந்த 2016ஆம் தேர்தலில் இருந்து இன்றைய தேர்தலில் யாரிடம் கூட்டணி வைக்காமல், யாருக்கிட்டும் நாங்கள் மண்டியிடாமல், ஒத்த சீட்டுக்கு நோட்டுக்கு யாரும் கூட்டணி வைக்காமல், சொந்த கட்சிக்கு காசை போட்டு என் மக்களுக்காக போராடுகின்ற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்கள் எங்களை புறக்கணிக்கலாம், நான் இதெல்லாம் ஒரு கட்சியா, இதெல்லாம் ஒரு கூட்டமா என்று ஏளனம் பேசலாம். இருந்தாலும் எங்களை விட உங்களுக்காக போராடுகின்ற நேசிக்கின்ற ஒரு கட்சி இந்த கட்சி இந்த இடத்துல இருக்காது. மக்களே, வாக்க நீங்க திருப்பி சூரியனுக்கு போட போறீங்களா? நீங்க சூரியனுக்கு போட போறீங்களா?
திருப்பி மீண்டும் இந்த மக்கள் நாம் திமுகக்கு வாக்களிப்பது என்பது, நான் மீண்டும் நான் கருணாநிதியோட பேரன், நாங்க வந்து பரம்பரை பரம்பரை திமுக, நாங்க பரம்பரை பரம்பரை வந்து அதிமுக, நான் எம்ஜிஆர் ரசிகன் என்ற அந்த இழி சொல்ல இனிமே பேசாதீங்க. போதும் அவனுக்கு ஓட்டு போட்டு. கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், அடுத்து இன்பநிதி வந்துட்டான். இன்பநிதிக்கு இன்னும் 2 வருஷம் கல்யாணம் ஆயிடும். அப்புறம் அவன் புள்ளிக்கும் நீங்க வந்து கொத்தடிமையா வேலை செய்ய போறீங்களா? உங்க வீட்டு பிள்ளை நாங்க வந்திருக்கிறோம், உங்களை வந்து நாங்க ஒருவரா வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்க வாய்ப்பை தராங்க. திரும்ப திரும்ப திருட்டு பையன் தெரியும், கொள்ளக்கார பையன் தெரியும், கனிமொழி மேல ஊழல் கேஸ் இருக்குன்னு தெரியும். இதுக்கு நீங்க திருப்பி ஓட்டு போடுறீங்க. உதயநிதி யாரு? 4 சினிமா படம் நடிச்சுங்க. 4 சினிமா படம் நடிச்ச தவிர வேற என்ன தகுதி இது? ஸ்டாலின் புல்லன்ற தகுதி. இந்த நாட்டின் முதலமைச்சர் 4 4 வார்த்தை பார்க்காம பேச முடியுமா? இந்த நாம் தமிழ் பிள்ளைகள் இருக்கிற நீங்க எல்லாரையும் பேச சொல்லுங்க. அரை மணி நேரம் நாங்க பார்க்காம மேடையில பேசுவோம். இந்த முதலமைச்சர் பேச துப்புக்குதா? பார்த்து பார்த்து 1008 தப்புக்குது. நீங்க திருப்பி போய் திமுக ஓட்டு போறீங்க. என்ன புரட்சி செய்தாரு உங்க தலைவர்? இதுல வேற பெருமை. நாங்க திமுக வர தேர்தலில் நீங்க நாம் தமிழ் கட்சி தான் வாக்களிக்கணும். இப்ப இங்க சின்னத்தை பிடிங்கிட்டு பல இடத்துல அந்த விவசாய சின்னத்துக்கு அந்த தெலுங்கு அமைப்பெல்லாம் ஆட்கள் நிப்பாட்டினாங்க. வட சென்னையில யாரோ ஒரு ஆள் சேகர்னு விவசாய சின்னத்துல சார்பா நிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பேசினார், இந்த நிக்கிறாங்க, நிக்கட்டும்பா என்னம்பா, இல்ல அவர் வேட்புமனு தாக்கல் பண்றாரா, தெரிஞ்சாலே என்ன பேசினா அவர் வந்து வாபஸ் வாங்குறா சொல்ல, இல்ல அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்லுங்க, அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்லுங்க, உடனே நாங்க அதுக்கப்புறம் பாத்துக்கிறோம். வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த வேட்பாளர் பேசுறாரு. ஐயா என்னை வந்து கட்டாயப்படுத்தி பேச சொன்னாங்க ஐயா, பண்ண சொன்னாங்க ஐயா, நான் பண்றேன் ஐயா. ஐயா எவ்வளோ ஐயா நீங்க வேட்புமனு தொகை நீங்க தர கட்ட போறீங்க? 25,000 ரூபாய் ஐயா. ஐயா அந்த 25,000 வாங்கிக்கின்னு ஓடி போயிடுங்க. என்ன ஐயா? இல்லை, நல்லபடியா நாங்க சொல்றோம். நாங்க உழைத்து எங்கள் வேர்வையை நாங்க ரத்தமாக்கி நாங்கள் வந்து தெருமுனைக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்த சின்னத்தை நீங்க வந்து நின்னுட்டு எங்ககிட்ட நீங்க பேரம் பேசுறீங்கன்னா நாங்க செருப்பால் அடிக்காம உங்ககிட்ட நான் பேரம் பேசணும்டா, நீங்க போங்கடான்னு சொல்லி அனுப்பிட்டோம். இப்பொழுது இப்ப சன் டிவில எல்லா வேட்பாளரோட பட்டியலை போடுறான், எல்லா வேட்பாளரோட சின்னத்தை போடுறான். அந்த சன் டிவில இந்த திருட்டு பையன் யாரு, இந்த கேபிள் திருடனால அவங்க அண்ணன் கலாநிதி நடத்துறான் பாரு. அந்த சன் டிவில என்ன பண்றான், நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை போட்டுட்டு சின்னத்தை எந்த சின்னத்தை போடுறான், மைக்கு சின்னத்தை போடல, விவசாய சின்னத்தை போடுறான். மக்களிடத்தே குழப்பத்தை உண்டு பண்ணிக்கினே இருக்கிறான். இப்ப தேனி, இப்ப ராமநாட்டுல ஒரு சுயேட்சை வேட்பாளர் நின்னாரு. சுயேட்சை வேட்பாளருக்கு சுயேட்சை வேட்பாளர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறதுனால அங்க ஒரு 5 ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறாங்க. அதுல ஓ பன்னீர்செல்வத்துக்கு தானாகவே தேர்தல் ஆணையம் வந்து விவசாய சின்னத்தை கொடுக்குது. அப்போ இந்த தேர்தல் ஆணையம், இந்த ஆளுகின்ற மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா, இங்க ஆள்ற திமுக அரசு, இது ரெண்டும் தமிழ்நாட்டில பார்த்து பயந்து இருக்கக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். என்ன சின்னலாம் கொடுங்கடா, இவனுக்கு சின்னத்தை வந்து இதனால ஒரு சின்னத்தை கொடுத்து இவனுக்கு காலி பண்ணலான்னு பார்த்தானுங்க. ஆனா அவனுக்கு நாங்களா தேர்னாவோட இந்த மாதிரி சின்னம் கிடைச்சிருக்காது. அவனுங்களா ஒரு சின்னம் கொடுத்துட்டானுங்க. இந்த சின்னம் இல்லாம எவனாலையும் பேச முடியாது. எல்லோரும் அவர்கள் சின்னத்தில் வாக்கு கேட்கலாம், ஆனால் எங்க சின்னம் இல்லாம எவனும் இங்க பேசவே முடியாது. எங்க அண்ணன் எங்க வாசன் அண்ணன் இருக்காங்க, பெரியார் திக்கால இருந்தாங்க. இந்த விளம்பரம் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. முத்துக்குமார், செங்கோடி எல்லாமே இங்க தான் பண்ணுவாங்க. அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் தேசியக்குள்ள வந்தார். ஏகப்பட்ட எதிர்ப்பு அண்ணனுக்கு இங்க இருந்தாலும் அண்ணன் பயணிக்கிறார். இந்த கூட்டம் இங்க நடத்தி ஆகணும், இது என்னோட மிகப்பெரிய கனவுப்பா, இந்த வைத்தியநாதர்ல இங்க கூட்டம் போடணும், இங்க நான் வந்து இங்க நம்ம கூட்டம் பிரச்சாரம் பண்ணணும் ரொம்ப தீவிரமா ரொம்ப அழுத்தம் கொடுத்து கேட்டிருந்தாலும் இல்ல, அது கேட்டிருந்தாலும் கூட பொருளாதாரம் இல்ல, பல இடங்கள்ல கூட்டம் நடத்த. ஆனா அந்த பொருளாதாரத்தை முன்னிறுத்தி இங்க கூட்டம் நடத்தாங்க. அன்பு உறவுகளே, உங்களிடத்திலேயே எங்க அண்ணன் வாசன் இருக்காங்க, உங்களோட இந்த இடத்துல காலங்காலமா பழகி இருக்காங்க. உங்களை போலவே அவரும் ஒருத்தர் இங்க இருக்கிறார்கள். எங்க வேட்பாளர் வெற்றி பெற்றால், எஸ்.ஆர். விஜயகுமார் வெற்றி பெற்றார். அவங்க அப்பா எம்பியா இருந்தது போல, அவங்க அம்மா எம்பியா இருந்தது போல, அவங்க கூட இருந்த அல்லக்கைகளா எம்பியா இருந்தது போல கிடையாது. இந்த இடத்துல என்ன வேணும்? இங்க இருந்த இந்த இடத்தோட இங்க இருந்த மருத்துவமனையை யார் இங்க இருந்து அப்புறப்படுத்திய தெரியுமா? இங்க இருந்த அரசு பொது மருத்துவமனை, இங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு மருத்துவமனை இருந்து அது யார் தெரியுமா எடுத்தது? இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல எம்பியா இருந்தா பாரு, இங்க எஸ்.ஆர். விஜயகுமார் பக்கத்துல பாரு, இங்க இருக்கிற மருத்துவமனை எடுத்துட்டான். ஏன்? அவனுக்கு அந்த இடம் தேவைப்படுது. இங்க இருக்கிற இவ்வளவு பெரிய இந்த கோயில் இடத்த இது காலங்காலமா இருந்த நூற்றாண்டு கணக்கான பெரிய ஆலமரம், பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தை வெட்டி வீழ்த்தினார். ஆலமரத்தை வெட்டி வீழ்த்தினார். எவ்வளவு பெரிய மரம், இந்த ஊர் மக்கள்லாம் கூடி அழுது, ஏன்பா இவ்வளவு பெரிய மரத்தை வெட்டுறீங்க என்று. அது போல கயவாணிகள் எல்லாம் நம்ம அமல வெட்டிட்டோம். இந்த இடத்துல நீங்க மீண்டும் வந்து இந்த இடத்துல திருப்பி வருவாங்க. பிஜேபி பெரிய பிம்பமா வரும். ஆடல் பாடல் ஏகப்பட்ட மக்களோடு வருவாங்க. திமுக பல பேரோடு வருவாங்க. அவர்கள் முன்னால நாங்கள் எல்லாம் மறைந்து போகலாம். ஆனால் நாங்கள் வேர்வை துளியால வரோம், அவர்கள் கூலி படையால வராங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் நாங்கள் புலிகளாக நிற்கின்றோம். அவர்கள் எல்லாம் பண்டிகை போல கூட்டமாக வருவாங்க. நாங்கள் புலிகளாக தனித்து வருவோம். எங்களை நீங்கள் அசாத்தியமாக கடந்து விடாதீர்கள். இந்த மேடை, இந்த கூட்டம், இந்த பரப்புரை, இதையெல்லாம் செய்வதற்கு நாங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்குது. இதே வேறு கட்சியாக இருந்தால் அவர்கள் கொள்ளையடித்த பணத்தை இதை விட மிக பிரம்மாண்டமாக போடார்கள். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு துண்டறிக்கையும் எங்களுடைய வேர்வை துளி நாங்கள் சிந்தி உங்களிடத்தில் நாங்கள் வாக்கு சேர்க்க வந்திருக்கின்றோம். நீங்கள் எங்களை அப்புறப்படுத்தி விடாதீர்கள். இந்த இடத்தில் நீங்கள் எவ்வளவுதான் எங்களை வெறுத்தாலும், எவ்வளவுதான் அப்புறப்படுத்தினாலும் நாங்கள் உங்களுக்காக உழைக்க வந்தவர்கள். இப்போது அப்பா அம்மா சொல்லி வாக்கு கேட்டா, வாக்கு போட்டா அது திமுக.
இப்ப என்ன ஆயிடுச்சு? எங்க சின்னத்தை மறைச்சிட்டான். இப்போ எளிய பிள்ளைகள், மாணவ மாணவிகள் கல்லூரியில படிக்கிறாங்களே, அவங்க எல்லோரும் வந்து பிள்ளைகள் சொல்லி ஓட்டு போட்டா அது நாம் தமிழர். எங்க சின்னம் நான் பெரியவங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்ல. ஒரு வீட்டுல ஒரு செல்போன் இருந்தா போதும். அந்த செல்போனு அதுல என் தம்பி தங்கச்சி பயன்படுத்தினா போதும். சீமானின் சின்னம் மைக் என்பதை நாங்க சொல்வதற்கு முன்னாடியே பரப்பிட்டுட்டாங்க. அந்த வேட்பாளர் மன்னிக்கணும், சின்ன அறிவிப்பு இனத்துல ஒரு சிறிய நிகழ்வு ஒன்று நடந்தது. அதை நாங்க தெளிவுபடுத்த விரும்புறேன். அண்ணன் சின்ன அறிவிச்சுன்னு இருக்காங்க பத்திரிகையாளர் சங்கத்துல. பின்னாடி நான் தான் நிக்கிறோம். என்னோட போன்ல அது ரிங்டோன் கிடையாது. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யாரோ ஒருத்தர் பாட்டு வச்சிருந்திருக்காரு. அது புது போனு, அதுவாகவே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போய்கிட்டே இருந்திருக்குது. அதான் ஒண்ணு ஒன்னா போ, சின்ன இருக்கும் போது ரத்த கொதிப்பு பாட்டு போயிடுச்சு. நான் எந்த இல்லைன்னு சொல்லிட்டு நான் திரும்பி திரும்பி பார்த்து நின்னுட்டேன். திருப்பி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு பண்ணிச்சு. எனக்கு ரத்த கொதிப்பு போனை தூக்கி நான் கீழே போட்டேன். அது கட் பண்ண தெரியாத அந்த நேரம் அந்த போன் நேரம் அண்ணன் காலாண்டே போயிட்டு மைக்கு முன்னாடியே கத்த ஆரம்பிச்சிச்சு. ஆனா நாம சின்னத்தை கொண்டு போய் சேர்த்ததை விட நம்மளை விமர்சனம் என்ற பேரால, நம்மள வந்து இழிவுபட்டுன்னு சொல்ற பேரால இந்த திமுக பிஜேபி காரன் ட்ரெண்ட் பண்ணி அடிச்சு பல கோடி பேர்கிட்ட என் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. உண்மையாக ரத்த கொதிப்பு இப்ப திமுகவுக்கும் பிஜேபிக்கும் அதிமுக வந்துச்சு. நம்ம கிண்டல் பண்ண போனா அதுக்கு அவங்களுக்கு பிளஸ் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. விமர்சனம் கூட எங்களுக்கு மிகப்பெரிய விளம்பரம் என்று அது எல்லாத்தையும் நாங்க கடந்துட்டோம். பல பல சேனல்கள்ல, பல யூடியூப் சேனல்கள்ல என்னை வந்து அழைச்சாங்க, நீங்க வாங்க விளக்கம் கொடுங்க, விளக்கம் கொடுங்க, விளக்கம் கொடு. நான் கூட அண்ணனுக்கு குரல் பதிவு போட்டேன். டேய் அது பெரிய பெரிய ட்ரெண்ட் ஆகுது, கம்முன்னு விட்டு வேலையை பாரு, விளக்கம் கொடுக்காத அவனுக்கு பரப்பினே இருக்கட்டும், போ வேலையை போய் பாடுறா போடான்ட்டாரு. அதனால ரத்த கொதிப்பு பாட்டு இப்ப ஹிட் ஆகி போயிடுச்சு. ரத்த கொதிப்பு இப்போ திமுக அதிமுக பிஜேபிக்கு வந்தாடுச்சு. என் அன்பு உறவுகளே, எனக்கு பின்பாக நிறைய பேர் பேச இருக்கிறாங்க. எங்களுக்கு இங்க இருக்கிற அன்பு மக்கள் வாய்மைக்கும் நேர்மைக்கும் எளிமைக்கும் தமிழர்களின் ஒற்றுமைக்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு. மைக்கு வன்கொடுமைக்கு எதிராக, சாதிய கொடுமைக்கு எதிராக, பெண்ணிய பாலிய கொடுமைக்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு. மைக்கு. மத்திய சென்னையில் கார்த்திகேயன், நாளை மக்களவையில் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம். நான் தமிழர்.